வணக்கம். இன்னைக்கு வீடியோல சிம்ம ராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம், ஏற்கனவே 1.75 வருஷமா கண்டக சனியின் பாதிப்புல இருந்த சிம்ம ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி நிச்சயமாக ஒரு ரிலீஃபா இருக்கும். இது நிறைய முன்னேற்றத்தை தரும். எந்த விஷயத்தையும் தொடரவும் முடியல, புதுசா எதையும் தொடங்க முடியலன்னு வேதனையோட இருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் கை கூடுவதற்கும், ஏற்கனவே நீங்க செஞ்சிட்டு இருக்க வேலை, தொழில், வியாபாரம், அன்றாட அலுவல்கள் எல்லாத்தையுமே மீண்டும் பழைய நிலைமைக்கு நீங்க செயல்படுத்துறதுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு பயன்படும். கண்டக சனி அப்படிங்கிறது உங்க ராசியிலிருந்து 7ஆம் இடமான கும்பராசியில் இருக்கும் சனி அங்கே ஆட்சி பெற்று உங்க ராசியை சம சப்தம பார்வையா பாக்குறது. அதாவது எல்லா கிரகத்திற்குமே 7ஆம் பார்வை உண்டு. சனிக்கு 3, 7, 10ஆம் பார்வை உண்டு. அதுல 7ஆம் பார்வைங்கிற வலுவான பார்வையில உங்க ராசிய சனி பார்த்ததுனால உங்களால ரெகுலர் வேலைகளை தொடரவும் முடியல, புதுசா எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கவும் முடியலங்கிற நிலைமைக்கு காரணம் சனியின் 7ஆம் பார்வை. அந்த சனியின் 7ஆம் பார்வையுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த விஷயத்துலலாம் தடை தாமதம் இருந்தது, எதுலெல்லாம் சிக்கல் இருந்துச்சோ அதையெல்லாம் நீக்கிறதுக்கு தான் இந்த சனி வக்ர காலம் பயன்படும். இது எதுலெல்லாம் பயன்படும், எதையெல்லாம் மாத்தும், எதையெல்லாம் முன்னேற்றும், எதுலெல்லாம் நமக்கு விடிவு காலம் பிறக்கும், எந்த முயற்சிகள் கைகூடும், இவ்வளவு நாள் பட்ட துயர் எப்ப நீங்கும், இதுக்கான காலகட்டம் எவ்வளவு, வக்ர பயிற்சினா என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அப்ப நம்ம போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்க, நீங்க மிஸ் பண்ணாம பாத்திரலாம். அதே மாதிரி மற்ற சிம்மராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதுல எல்லாமே இந்த வீடியோ லிங்க் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களை மாதிரி பல சிம்ம ராசிக்காரங்க கண்டக சனியின் பாதிப்புனால எந்த ஒரு விஷயத்திலையுமே வேகம் எடுக்க முடியாம, பழைய வேகத்துல கூட செயல்பட முடியாம நிறைய சிக்கலை சந்திச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் என்ன விடிவு காலம்ங்கிறது தான் இந்த வீடியோங்கிறதுனால அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கட்டும். சிம்ம ராசியின் அதிபதி கிரகங்களில் ராஜ கிரகம், ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி பெற்ற ஒரே கிரகம் சூரியன். அந்த கிரகத்தை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கும் நட்சத்திரங்கள் மக நட்சத்திரத்துல 1, 2, 3, 4 பாதம், பூர நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம், உத்திர நட்சத்திரம் அதாவது சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்ம ராசியில் இருக்கு.
எல்லா ராசிக்கும் இல்லாத சிறப்பு சிம்ம ராசிக்கு என்னன்னா, சிம்ம ராசியின் அதிபதியான சூரியனின் நட்சத்திரங்களில் ஒன்றான உத்தர நட்சத்திரத்தை கொண்ட ராசியாக சிம்ம ராசி இருக்கு. அப்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ராசி. சூரியன் மிகப்பெரிய ஒரு சக்தி மிக்க கிரகம். அதனாலதான் இந்த கிரகத்திற்கு ராஜ கிரகம்னு பேரு. உறவுகளில் தந்தையையும் மூத்த மகனையும் கடவுளில் சிவபெருமானையும் குறிக்கக்கூடியது இந்த சூரியன். அப்படிப்பட்ட சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு கடந்த 1.75 வருஷமா பெரிய அளவுல எந்த ஒரு முயற்சியும் இல்லை, எந்த ஒரு வெற்றியும் இல்லை, எந்த ஒரு நல்ல பலனும் கிடைக்கல. ஏன் ரெகுலரா கிடைக்கக்கூடிய பலன்கள் கூட பெருசா நமக்கு கிடைக்கலன்னு கவலைப்பட்டவங்க சிம்ம ராசி. நேர்மையாக இருப்போம், லீடர்ஷிப் குவாலிட்டியோட இருப்போம், ஒரு மேனேஜரிக்கல் ஸ்கில் உள்ள நபரா இருப்போம், எந்த ஒரு டீமையும் வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த நபரா இருப்போம். இவ்வளவு நல்ல குணங்களோட இருந்தும் நமக்கு எந்த நல்லதும் நடக்கலைன்னு நினைக்கிறதுக்கு காரணம் ஏழாம் இடத்தில் இருந்த சனி ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பார்த்ததனால் ஏற்பட்ட விளைவே. இந்த ஏழாம் இடத்து சனியின் பார்வையோட வேகம் குறையறதுக்கு தான் இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு பயன்படும். இது ஒரு வாரமோ ஒரு மாசமோ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி கிடையாது. இது 139 நாட்கள் நடக்கும். அந்த 139 நாள்ங்கிறது ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி நிகழும். 4.5 மாசம் இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு இருக்கும். இந்த 4.5 மாசமும் சனியின் தாக்கம் குறைவா இருக்கும். சனியினால் தடைப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு பழைய வேகம் எடுக்கும். குருவின் அமைப்பும் சிறப்பாக இருப்பதால் அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அப்ப இந்த 139 நாட்கள் சிம்ம ராசிக்கு இழந்ததை மீட்கலாம், பழைய வேகத்திற்கு வரலாம், இன்னும் சுறுசுறுப்பாக இயங்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் வேகம் எடுக்கும், புதிய முயற்சிகள் கைகூடும், புதுவிதமான எண்ணங்கள் உங்களுக்கு நல்ல விதத்தில் பலனை தரும். பல முயற்சிகள் பாதியில நின்னதெல்லாம் நீங்க மீண்டும் தொடரலாம். இது கலைத்துறைக்கு மிகவும் பயனுள்ள ஒரு அருமையான காலம். காரணம், பழைய முயற்சிகள் எல்லாமே மீண்டும் வேகம் எடுக்கிறதுனால உங்களோட ப்ராஜெக்ட் ஏதாவது நிதி சூழ்நிலையினாலேயோ அல்லது கூட நடிக்கக்கூடிய நடிகர்கள்னால அல்லது தொழில்நுட்ப கலைஞர்களால ஏதாவது உங்களோட ப்ராஜெக்ட் வேகம் குறைஞ்சிருந்தாலோ தடைப்பட்டு இருந்தாலோ அது மீண்டும் வேகம் எடுக்கிறதுக்கு இந்த 139 நாட்கள் ரொம்ப அருமையா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்தில் இருக்கும். சனி வக்ர பயிற்சியோட நாட்கள் சொல்லியாச்சு, எப்ப இருந்து எப்பன்னு சொல்லியாச்சு. வக்ர பயிற்சினா என்ன அப்படின்னா, பூமிக்கு மிக அருகாமையில் ஒரு கிரகம் வரும் பொழுது அது பூமியை வேகமா கடக்கும். அப்ப வேகமா கடக்கும் பொழுது அது பின்னோக்கிய பயணமாக நமக்கு காட்சியளிக்கும். நீங்க பேருந்துலயோ ட்ரெயின்லயோ நீங்க பயணம் செய்யும் போது இல்ல கார்ல வேகமா போகும்போது ஜன்னல் ஓரத்துல அமர்ந்து நீங்க வெளியில பாத்தீங்கன்னா மரங்கள், செடி கொடிகள், கரண்ட் கம்பம் இந்த மாதிரி எல்லாம் பின்னோக்கி போற மாதிரி ஒரு தோற்றம் உங்களுக்கு இருக்கும். அந்த தோற்றம் தான் உதாரணமா நீங்க எடுத்துக்கணும். அந்த மாதிரியான நிகழ்வு தான் வக்ர பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் முன்னாடி பார்த்துக்கிட்டே பின்னோக்கி பயணம் செய்வார். இந்த பெயர்ச்சி தான் வக்ர பெயர்ச்சி. அப்ப நமக்கு கெடு பலன்கள் தரக்கூடியது அல்லது நமக்கு சாதகம் இல்லாத கிரகங்கள் வக்ரம் அடையும் பொழுது நல்ல பலன்களை தரும். எதெல்லாம் நமக்கு நடக்கலையோ அதெல்லாம் நடக்கும். எந்த விஷயத்துலலாம் முடிவெடுக்க முடியாம குழப்பமா இருந்தீங்களோ அந்த குழப்பம் தீரும். யாரெல்லாம் உங்களுக்கு 1.75 வருஷமா தொந்தரவை கொடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் உங்ககிட்ட இருந்து விலகி செல்வார்கள். அவர்களின் நயவஞ்சக வலையிலிருந்து நீங்க வெளியில் வருவீங்க. சரியான நபர்கள் யார், உதவிகரமா இருக்கிறவங்க யார், நமக்கு உபத்திரம் கொடுக்கிறவங்க யாருங்க, இதை எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி பெரிய அளவுல உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த காலகட்டத்துல நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், சரியான விஷயம் எது, நம்ம செய்ய முயற்சி எது லாபம் தரும், எது நீண்ட காலத்துக்கு பயன் தரும், எது வீண் முயற்சிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அடையாளம் காணப்படும். இயற்கையாகவே உங்களுக்கு அதற்கான வழிகள் பிறக்கும். இந்த காலகட்டம் தான் சிறப்பாக சிம்மராசிக்கு இருக்கும். 1.75 வருஷம் என்ன நடக்கல, எது கிடைக்கல, எது தவற விட்டோம், எது தாமதமாச்சு, அது எல்லாம் மீண்டும் வேகம் எடுக்கும். முதல்ல பழைய நிலைமைக்கு திரும்பும், அதன் பிறகு வேகம் எடுக்கும். அந்த மாதிரி காலகட்டமா இந்த 139 நாட்கள் இருக்கும். பொதுவா ஒரு வாரம் கிரகம் இருக்கு, 10 நாள் சிறப்பு பயிற்சி இருக்கு, 30 நாள் இருக்கு அப்படின்னா கூட நம்ம திட்டமிட்டு அதை செயல்படுத்துறதுக்குள்ள அந்த கிரக பயிற்சி, அந்த கிரக அமைப்பு விலகிரும். ஆனால் இது 139 நாட்கள், சற்றேறக்குறைய 4.5 மாசம் இந்த கிரக பயிற்சி இருக்கிறதுனால உங்களுக்கு மிக சிறந்த மாற்றங்கள் வாழ்க்கையிலும் சரி, தொழில், வியாபாரம், வேலை, கலைத்துறை, அரசியல் எல்லாருக்குமே கிடைக்கும். 139 நாள் இருக்குன்னு சொல்லிட்டோம், சிறப்பான காலம்னு சொல்லிட்டேன். இதை எதுலெல்லாம் பயன்படுத்தணும்னா, முதல்ல திருமண வரன் பார்க்கறத வேகம் எடுக்கணும். ஏற்கனவே பதில் சொல்லாத வரன்களிலிருந்து நீங்க பதிலை எதிர்பார்க்கலாம். நல்ல சாதகமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் பார்ட்னரோட பிரச்சனை இருந்தா பேசி தீர்க்கலாம். சிலருக்கு வாழ்க்கை துணையோட சிக்கல் இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரிஞ்சு வாழலாம், நீதிமன்ற படியேறி இருக்கலாம். அது எல்லாமே பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு சுமூகமாக தீர்வு கிடைச்சிடுற மாதிரியான அமைப்பை தரும். அப்ப தொழில் பார்ட்னரோட சிக்கல் இருந்தாலும் உட்கார்ந்து பேசினா உங்களுக்கு அந்த பிரச்சனை நீங்கி மீண்டும் உங்க பார்ட்னரோடு இணைந்து செயல்படலாம். அல்லது பிரிந்தாலும் சுமூகமாக பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு தொழிலை செய்யலாம். அவரே உங்களுக்கு போட்டியாளராக இல்லாம ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்க பிரிஞ்சுக்கிறதுக்கும் அருமையான காலகட்டம். அறக்கட்டளையோ சமூக சேவை செய்யக்கூடிய அமைப்புல அல்லது ட்ரஸ்ட்ல, என்ஜிஓஸ்ல நீங்க ஏதாவது ஒரு பொறுப்பு எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அந்த பொறுப்பு கிடைக்கும்.
ஏற்கனவே செயல்படாம இருந்த ட்ரஸ்ட்டை எதையாவது நீங்க முன்னாடி நின்று மீண்டும் அதை செயல்படுத்த வைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பு. நீங்க உங்களுக்காக மட்டும் இல்லாம சமுதாயத்தின் மீதும் அக்கறை உள்ள நபரா, பொது சேவை செய்யக்கூடிய நபராக நீங்க இயற்கையாகவே இருப்பீங்க. அதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே தடைப்பட்ட அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் மீண்டும் தொடங்கலாம், மீண்டும் வேகம் எடுக்கலாம். அதற்கும் இந்த 139 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும். உங்க தந்தையின் உடல்நிலையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். தந்தையின் உடல்நிலை சீராகும். அவர் நீண்ட காலமா மருத்துவமனையில இருக்கிறார் அல்லது வீட்லயே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னா அவர் மீண்டும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு, சகஜ நிலைக்கு திரும்புறதுக்கு இந்த கிரக அமைப்பு பெரிய அளவுல பயன்படும். வீட்டு கடன் வாங்கணும் அல்லது வீட்டு மனை ஒண்ணு வாங்கணும் அல்லது ஏற்கனவே இருக்கிற வீட்டுல இன்னொரு ஃப்ளோர் கட்டணும், வீட்டை புதுப்பிக்கணும், வீட்டை அழகுபடுத்தணும் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும், பழச கொடுத்துட்டு புதுசு வாங்கணும் அப்படின்னா அது எல்லாவற்றிற்குமே இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நான் ரியல் எஸ்டேட்ல இருக்கேன், கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கேன்னா அதெல்லாம் வந்து முடங்கி போன மாதிரி இருக்கும், கொஞ்சம் கூட நடக்காம இருந்திருக்கும். உங்களுக்கு ஒரு சைட்டு வித்திருக்காது, கட்டுன வீட்டை நீங்க விற்க முடியாது, அல்லது வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட கஸ்டமர்ட்ட இருந்து பேலன்ஸ் பணம் வராதனால வீடு பாதியில நிற்கும். இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாம உங்க பணமும் அதுல முடங்கி இருக்கிறனால நீங்க அடுத்த ஒரு ப்ராஜெக்ட், நல்ல ப்ராஜெக்ட் கூட கமிட் பண்ண முடியாம இருப்பீங்க. அது எல்லாமே இப்ப சரியாயிடும். உங்களோட நின்னு போன ப்ராஜெக்டுகள் மீண்டும் வேகம் எடுக்கும். உங்களுக்கு விற்காத வீட்டு மனையோ வீடோ அல்லது ரியல் எஸ்டேட்ல ஏதாவது இடம் இருந்தா அது எல்லாவற்றையும் விற்கிறதுக்கு இது அருமையான காலகட்டம். இந்த ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே மீண்டும் வேகமாக உங்க தொழிலை நீங்க விரிவுபடுத்துறதுக்கும் வேகப்படுத்துறதுக்கும் சூப்பரான பீரியடா இந்த 139 நாட்கள் இருக்கும். அரசு ஊழியர்களோ அல்லது அரசு டெண்டர் எடுத்து செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே சாதகமான சூழ்நிலை இல்லாம தத்தளிச்சிட்டு இருப்பீங்க. உங்களோட ரெகுலர் அலுவல்களை கூட ஒழுங்கா செய்ய முடியாம தத்தளிச்ச அந்த நிலைமை மாறிடும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் இது எல்லாமே இப்ப கிடைக்கும். கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கிறவங்களுக்கு பேமெண்ட் ஏதாவது வராம இருந்தா அல்லது அரசு டெண்டரை ஏதாவது ஒரு சூழ்நிலையில முடிக்க முடியாம நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்க, வேலையாட்கள் கிடைக்கல அப்படின்னா அதெல்லாம் சரியான நபர்கள் கிடைப்பாங்க, சரியான சப்ளையர்கள் கிடைப்பாங்க. அதை வச்சு நீங்க அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி அது என்ன நீங்க டெண்டர் எடுத்தீங்களோ அதை நிறைவேற்றத்திற்கும் அந்த டெண்டரை கம்ப்ளீட் பண்றதுக்கு இந்த பீரியட் ரொம்ப சூப்பரா இருக்கும். புதிய டெண்டர்ஸ் நீங்க நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான டெண்டர்கள் கிடைக்கிறதுக்கும் இந்த 139 நாட்கள் சனி வக்ர காலங்கள் பெரிய அளவுல உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கணும், நீண்ட காலமா வந்து பழைய வண்டி வச்சுட்டு இருக்கோம், அது அடிக்கடி ரிப்பேர் ஆயிடுது, அதனால நிறைய மெயின்டெனன்ஸ் செலவு வருது, மைலேஜ் கொடுக்கல அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறதோ அல்லது ஏற்கனவே ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்கிற ஒரு வண்டியை நீங்க செகண்ட் ஹேண்ட்ல வாங்குறதுக்கோ அருமையான காலகட்டம். வண்டி வாகனங்களை தொழில் முறையா செய்யக்கூடியவங்க, லாஜிஸ்டிக் வண்டி வாடகைக்கு விடுறவங்க, டூர் வாகனங்கள் ஆப்ரேட் பண்றவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப அருமையான லாபம் கிடைக்கும். பழுது நீக்கப்பட்டு உங்க வண்டி நல்ல ஒரு தரத்துல இயங்கும். அதனால வந்து பழுதுனால ஏற்படக்கூடிய வீண் செலவுகள், வீண் விரயங்கள், தண்ட செலவு எல்லாமே குறையறதுனால லாபத்தின் அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். இந்த சனி வக்ர காலம் கண்டிப்பாக கண்டகச்சனியில் இருந்து உங்களை விடுவிக்கும். கண்டகச்சனியினால் ஏற்பட்ட தடை தாமதங்கள் விலகும். சிம்ம ராசியின் நேர்மையான குணத்திற்கும் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய அந்த குணத்திற்கும் கண்டிப்பாக சரியான பலன் கிடைக்கும் நாட்களாக இந்த 139 நாட்கள் இருக்கும். நீங்கள் அரசியலில், கலைத்துறையில், விவசாயத்தில், சமூக சேவையில், தொழிலில், வியாபாரத்தில், மாணவ மாணவிகளாக, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக, இல்லத்தரசிகளாக, நீங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் ஏதாவது ஒரு நன்மையாவது மினிமம் கிடைக்கும். பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். ஆனா நான் அட்லீஸ்ட் ஒரு நன்மையாவதும் இந்த 139 நாட்கள்ல நடக்கும். எனக்கு பெரிய அளவுல சிம்மராசிக்கு பலனே கிடைக்கல, ராசி பலனே எனக்கு ஒன்றும் பொருந்தலைன்னு நினைச்சவங்களுக்கு கூட நம்பிக்கை தர மாதிரியான நல்ல சம்பவங்கள் இந்த வக்ர பெயர்ச்சியில் உறுதியாக நடக்கும். மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம், வெற்றி அப்படிங்கிற அந்த பாதையை நோக்கி போறதுக்கான ஒரு வழி உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதற்கான எண்ணங்கள் ஏற்படும். அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு பலன் தரும். பல்வேறு விதங்களில் இந்த காலகட்டம் சிறப்பாக இருப்பதால் நம்பிக்கையோடும் முயற்சியையும் சரியாக செய்தால் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலங்களான 139 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை கண்டிப்பாக கொண்டுட்டு வந்து தரும். நிம்மதியை உங்கள் இல்லத்தில் தவள வைக்கும். வெற்றியை உங்களுக்கானதாக மாற்றி தரும். அந்த மாதிரியான ஒரு அருமையான காலகட்டமாக இருப்பதால் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாட்களாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் முயற்சிக்கும் உங்கள் கடந்த கால கஷ்டமான பாதைக்கு விடை கிடைக்குங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக இருக்குங்கிறத நீங்க உறுதியாக நம்பினால் இந்த சேனலையும் சரி இந்த வீடியோவையும் நீங்க லைக் பண்ணுங்க. உறுதியான மாற்றம் உங்கள் வாழ்வில் இன்றே தொடங்கும், இப்பொழுதே தொடங்கும். முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணும், தொழில் ஆரம்பிக்கிறது, வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, பிரான்ச் தொடங்குறது, திருமணம் வரன் பார்க்கிறது, இந்த மாதிரி முக்கிய முடிவுகளுக்கு நீங்கள் அவசியம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடரமோ அல்லது உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்கிட்ட இல்லை எங்கிட்ட அனுப்பி நீங்கள் பலன்கள் தெரிந்து கொண்டு முக்கிய முடிவுகளை எடுப்பது சிறப்பாக இருக்கும். இந்த rasipalan வீடியோ என்பது உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டியாக மட்டுமே இருக்கும். இது முழுமையாக அப்படியே உங்கள் வாழ்வில் பொருந்துவதற்கு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் தசா புத்தி, உங்கள் லக்னம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதனால அதை தெரிந்து கொண்டு முக்கிய முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் வெற்றியாளராக சாதனையாளராக வர என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய பிரார்த்தனைகளும். இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.